Hi friends, welcome to Shylu's kitchen. Ragi semiya puttu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ராகி வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் கிடைக்கும். நீங்கள் கடைங்களெல்லாம் கேட்டிங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் கிடைக்கும். இதில் வந்து நம்ம நார்மல் சேமியா மாதிரியும் பண்ணலாம், உப்புமா பண்ணுற மாதிரியும். பட் ஆனால் அது இல்லாமல் இந்த மாதிரி ராகியில் ஒரு ஸ்வீட் மாதிரி நம்ம புட்டு பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ராகியை எடுத்துகிட்டு வந்து ஒரு நார்மலாக ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். என்னடா அது ராகி புட்டு சேமியாவா, இது எல்லாருக்குமே தெரியும்னு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன்.
நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு ராகியில் இடியாப்பம் செய்து கொடுத்தேன்.
அந்த மாதிரி செய்து கொடுத்தோம் ஒரு வாட்டி நம்ம தெரிஞ்சவங்களுக்கு. அவங்க சொன்னாங்க அதெல்லாம் ப்ராசஸ் ரொம்ப ஆகுதுக்கா, சிம்பிளாக பண்ண அப்படின்னாங்க. உடனே இந்த மாதிரி சேமியா பேக்கெட்டை வாங்கிட்டு அதை ஒன்றுமே இல்லைங்க, இந்த மாதிரி தண்ணி ஊற்றி எல்லா பக்கமும் அந்த தண்ணி ஸ்ப்ரெட் ஆகணும். ரொம்ப ஊறிடக்கூடாது. நம்ம போட்டு அந்த ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி எல்லா பக்கமும் தண்ணி படுற அளவுக்கு ஃபுல்லாக பிசைஞ்சு விடணும். கொஞ்சோண்டு சால்ட் ஒரு பிஞ்ச் போட்டிருக்கேன். இதை நீங்கள் வேக வச்சப்பயும் போட்டுக்கலாம். பட் ஆனால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா அந்த சால்ட்டெல்லாம் அதில் இறங்கிடும்.
இதில் எல்லா பக்கமும் கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும்.
இப்போ நல்லா இந்த மாதிரி போட்டு இப்போ இந்த தண்ணியை ஃபுல்லாக இந்த மாதிரி ஜல்லியில் வடிகட்டிடுங்க. வடிகட்டி இந்த மாதிரி ஒயிட் கலர் கிளாத் ஒன்று எடுத்து நல்லா சுத்தமான துணி, உங்களுக்கு ரேஷன் வேஸ்ட்டு அந்த மாதிரி புதுசாக இருந்தாலும் அதை கட் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நம்ம தண்ணியை நல்லா பிழிஞ்சு இந்த மாதிரி வடிகட்டிட்டு அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக ஊறலை, இல்லை ஜஸ்ட்டு தண்ணியில் போட்டு உடனே எடுத்து இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் போட்டு இதை க்ளோஸ் பண்ணி இதை இப்போ நம்ம குக்கரை வைக்க போகிறோம். இட்லி குண்டால வைக்கலாம் இதை. இல்லையா உங்களுக்கு குக்கர் இருந்தாலும் குக்கரில் வச்சுக்கலாம். தேங்காய் துருவி வச்சுக்கிறேன். சுகரு அப்புறம் ஏலக்காய் தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு நார்மலாக இட்லி தட்டு வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இட்லிக்கு நம்மளுடைய குக்கர் இருந்ததுன்னா குக்கர்லேயும் நீங்கள் அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ இதில் தான் இட்லி குண்டால தான் வைக்க போகிறேன்.
15 மினிட்ஸ் வேக வைக்க போகிறோம். பாருங்கள், 15 மினிட்ஸ் வெந்துடுச்சு. இப்போ நான் டக்குன்னு இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எவ்வளோ குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இடியாப்பம்னா எடுத்து பிழிஞ்சு அந்த மாதிரிலாம் ஒர்க்கு கிடையாது. குயிக் அண்ட் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் நியூவாக குக் பண்ணுறவங்க
கஷ்டப்படுவாங்கல்ல, இது குயிக்காக நம்ம வேலைக்கு போகிறவங்க எல்லாமே சீக்கிரம். இது வெயிட் லாஸ்க்கும் நல்ல ரெசிபி. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. 15 மினிட்ஸ்ங்க ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. தேங்காய் இருந்தால் துருவி வச்சுட்டிங்கன்னா குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இதை நிறைய பேருக்கு தெரியல, அதுக்காக தான் இடியாப்பத்தையும் நம்மளுடைய புட்டையும் மிக்ஸ் பண்ணி கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அதனால தான் இந்த வீடியோ. இந்த பாருங்கள், அந்த நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. அவ்வளோ ஒரு வெயிட் லாஸ் பெனிஃபிட் இருக்குது ராகியில். உங்களுக்கே தெரியும், நம்மளுக்கு பிளட்டெல்லாம் நல்லா சூப்பராக பிளட் சர்க்குலேஷனுக்கெல்லாம் நல்லது, இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்குது. இது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. இப்போ சுகரை நான் ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வெல்லம் வேணால் சேர்த்துக்கோங்க. ஆனால் வெல்லம்லாம் போட்டால் நம்ம குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நான் அதனால ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு ஏலக்காய் ஏலக்காய் நான் யூஸ் பண்ண மாட்டேன், வீடியோக்காக நான் ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ இதில் நல்லா அந்த சூடாக இருக்க அதில் நம்ம இந்த மாதிரி நெய்யை ஆட் பண்ணிவிட்டு அந்த நெய்யோட ஸ்மெல்லு இந்த தேங்காய் துருவின தேங்காவை அதில் போட்டு ஆட் பண்ணி கலந்திங்கன்னா சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு, நம்ம சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம். ஹெல்த்தியான ஃபுட்டு எப்போ வேணால் நம்ம செய்து ஈஸியாக சாப்பிட்லாம். ரொம்ப குயிக் அண்ட் சிம்பிளி ரெடி பண்ணுறது. இதை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இது ராகி சேமியா புட்டு. ஷைலூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இதில் இன்னும் கொஞ்சம் அப்படி நெய் அப்படி ஊற்றி அப்படியே சுட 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 அந்த தேங்காய் துருவலோடைய சர்க்கரை அந்த டேஸ்ட்டோட கம கமன்னு அந்த நெய் வாசனையோடு இதை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப simple, quick and easy. Bye, next வீடியோவில் பார்க்கலாம்.